3,44,000 கோடி, கிராண்ட் 2,70,000 கோடி, 6,14,000 கோடி ரூபாய் நேரடியாக பண பகிர்மானத்தை மத்திய அரசு மாநில அரசு கொடுத்திருக்காங்க. மறுபடியும் சொல்ற கேளுங்க ஐயா, 10 ஆண்டுகள்ல காங்கிரஸ் ஆட்சி தமிழகத்திற்கு நேரடியாக கொடுத்த பணம், திட்டம் மூலமாக இல்லை, பணமாக கொடுத்தது 1,52,000 கோடி. 11 ஆண்டுகள்ல நாம் நேரடியாக தமிழக அரசுக்கு மோடி ஐயா கொடுத்தது 6,14,000 கோடி. 5 மடங்கு அதிகமாக மாநிலத்திற்கு, தமிழகத்திற்கு மட்டுமே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவங்க கொடுத்திருக்கிறாங்க. இதுல முதலமைச்சர் சொல்றார், ஆமா முதலமைச்சர் அவர்களே, உங்க மருமக சபரீஷன் கோடி கோடியா சம்பாதிக்கிறனால அந்த 12 லட்சம் ரூபாய் கீழே வரமாட்டார், அதனால உங்களுக்கு கோபமா? இல்ல உங்க மகன் நடத்தக்கூடிய ரெட் ஜெயின்ட்ஸ் நிறுவனம் அவர்களுக்கு வரி விதிப்பு வைத்திருக்கிறாங்க, அவங்களும் 12 லட்சத்துக்குள்ள வரமாட்டாங்கன்னு கோபமா? நடுத்தர மக்கள் சந்தோஷமா இருக்கிறாங்க, அவர்கள் சம்பாதிக்கக்கூடிய பணத்திலே வரி வேண்டாம் என்று மோடி சொல்லி இருக்கின்றார். 12 லட்சம் ரூபாய் வரை 87% இந்தியால வரி கட்டுறவங்களுக்கு வரி இல்லைன்னு சொல்றாங்க, அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க. உங்களை போன்று காலையில சூரியன் உங்க உடம்புல படணும்னாவே 11 மணிக்கு ஏசி ரூம்ல இருந்து வெளியே வந்தா தான் சூரியன் உங்க மேல படும். 5:30 மணிக்கு சூரியன் படுறவங்க, 6 மணிக்கு சூரியன் படுறவங்க, காடு தோட்டத்துல ஆட்டுக்குட்டி வச்சு பொழப்பு நடத்துறவங்க, முருங்கைக்காயை பறிச்சு பொழப்பு நடத்துறவங்க, தேங்காய் மரத்தை வச்சு பொழப்பு நடத்துறவங்க, இவங்க எல்லாத்துக்கும் சந்தோஷமா இருக்கிறாங்க ஐயா. ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் 5:30 மணிக்கு 6 மணிக்கு சூரிய வெளிச்சம் உடம்பு மேல படும். இந்த 11 மணி 11:30 மணிக்கு இரவுல 2 மணிக்கு படுத்து தூங்கிட்டு காலையில 11 மணிக்கு எந்திரிச்சு 11:30 மணிக்கு வெளியே வர்றாங்கல்ல, அவர்களுக்கு மோடியின் மீது கோபம் தான் இருக்கத்தான் செய்யும். அந்த கோபம் இருக்கட்டும், அந்த கோபத்தை நாங்களும் வரவேற்கிறோம். அது போன்ற ஒரு கோபம் தான் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவருடைய கோபம். வேற எந்த கோபம் இல்லை, அது போன்ற ஒரு கோபம், வேற எந்த கோபம் கிடையாது. இன்னைக்கு நாம் இவ்வளவு செய்து கொண்டிருக்கின்றோம். முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள், விவசாயிகளா இருக்கலாம், மீனவர்களா இருக்கலாம், பால் பண்ணை நடத்துற விவசாயிகளுக்கு கிசான் கடன் அட்டை இந்தியால மட்டுமே 7.7 கோடி பேர் இருக்கு. இன்னைக்கு நமக்கு வரக்கூடிய விவசாயிகளுக்கு வழங்கக்கூடிய கடன் கிசான் கிரெடிட் கார்டு 3 லட்சத்திலிருந்து 5 லட்சமாக உயர்த்தி இருக்கின்றோம் இந்த பட்ஜெட்ல. இது ஒரு வரப்பிரசாதம். சிறு குறு நிறுவனங்கள், யாரெல்லாம் சின்ன சின்ன நிறுவனம் நடத்துறோமோ, அடுத்த 5 ஆண்டுகள்ல 1.5 லட்சம் கோடி ரூபாய் மத்திய அரசு சிறு குறு நிறுவனத்திற்கு மட்டுமே கடனா கொடுக்க போறாங்க. இதுவும் வரப்பிரசாதம். சிறு குறு நிறுத்துறவங்களுக்கு, நிறுவனம் நடத்துறவங்களுக்கு கிரெடிட் கார்டு கொடுக்க போறாங்க. 5 லட்சம் ரூபாய் கிரெடிட் கார்டு, எங்கேயும் போய் பேங்க்ல நிக்க வேண்டாம், அந்த கிரெடிட் கார்டுல இருந்து 5 லட்சம் ரூபாய் வரை நேரடியாக பணம் எடுத்துக்கலாம். இதுவும் மத்திய அரசு. கேன்சர் உட்பட 36 உயிர் காக்கும் மருந்துகளுக்கு வரியை நீக்கி இருக்கின்றார்கள், கஸ்டம் டியூட்டியை நீக்கி இருக்கிறாங்க. இதுவும் முக்கியம். இன்னும் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணுங்க. கரூர்ல எத்தனையோ இடத்துல பாக்குறோம், நடுத்தர குடும்பத்தினுடைய குழந்தைகள், ஏழை தாயினுடைய குழந்தைகள் முதன் முதலா மருத்துவம் படிக்கிறாங்க. தாய்மார்கள் நல்லா கேட்டுக்கணுங்க அம்மா. நீங்க 2014 மோடி ஐயா ஆட்சிக்கு வந்த பொழுது இந்தியாவுல மருத்துவ சீட்டுங்க ஐயா, மொத்தமா மருத்துவம் எத்தனை பேர் படிக்க முடியும்னா 51,348, 51,000 பேர் தான் படிக்க முடியுங்க. இன்னைக்கு மோடி ஐயா 11 ஆண்டுகள் கழித்து நம்முடைய ஆட்சியில மொத்தமாக மருத்துவ சீட்டை 51,000 இருந்ததை 1,17,000 உயர்த்தி இருக்கின்றோம். மருத்துவ கல்லூரி சீட் டபுள். மோடி ஐயா அதோடு நிக்கல, அதோடு நிக்கலீங்க ஐயா. சமூக நீதினா திமுக வாய்களையே பேசுற சமூக நீதி இல்லைங்க ஐயா. மருத்துவ கல்லூரி கட்டணும், சீட்டை அதிகப்படுத்தணும், அப்பதான் சீட்டு கிடைக்குங்க ஐயா. இருக்கிற 100 சீட்டுக்கு 1000 பேர் போட்டி போட்டா கிடைக்காது. இன்னைக்கு நாம டபுள் பண்ணி 1,17,000 கொண்டு வந்திருக்கின்றோம். இந்த பட்ஜெட்ல அறிவித்திருக்கின்றோம். அடுத்த 5 ஆண்டுகள்ல இன்னும் 75,000 மருத்துவ சீட்டை நாம் ஆட் பண்ண போறோம் ஐயா. அப்படி என்றால் 2030 முடியும் பொழுது 2 லட்சம் பேர் இந்தியால ஒரு வருஷத்துக்கு மருத்துவம் படிப்பாங்க. 2013 51,000 இருந்தது, இன்று 1,17,000 இருக்கிறது. இன்னும் 75,000 நம்ம சேர்த்த போறோம். அடுத்த ஒரு ஆண்டுல 10,000, அடுத்த 5 ஆண்டுல 75,000 புதிய மருத்துவர்கள், ஏழை தாயினுடைய பிள்ளைகள், விவசாயிகளுடைய பிள்ளைகள் மருத்துவர்களாக உருவாக்குவதற்கு இந்த பட்ஜெட்ல ஒரு மிகப்பெரிய அடித்தளத்தை பாரத பிரதமர் அவர்கள் அளித்திருக்கிறார். சுகி, ஜொமேட்டோ நண்பர்கள் இருக்கிறாங்க. பாத்தீங்கன்னா எல்லா ஊர்ல இன்னைக்கு வண்டியில எல்லாம் நம்முடைய அன்பு சகோதரர்கள் கஷ்டப்பட்டு வேலை செய்யறாங்க, ஹோட்டல்ல வேலை செய்யறாங்க. அவர்களுக்கு எல்லாம் இன்னைக்கு ஐயா கோடிக்கணக்கில் இருக்கிறாங்க இந்தியாவில். எல்லாத்துக்குமே இன்னைக்கு 5 லட்சம் ரூபாய் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய மருத்துவ காப்பீடு திட்டம் நேரடியாக அவர்களுக்கு இந்த பட்ஜெட்ல இருந்து நம்ம கொடுத்திருக்கிறோம் ஐயா. ஐயா கொடுத்துக்கிட்டே இருக்கிற ஒரு ஒரு திட்டமாக கடந்த 4 ஆண்டுகள்ல மட்டும் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் கரூர்ல அதிகமான பயனாளிகள் இருக்கிறாங்க. 38,600 கோடி ரூபாய் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு தமிழ்நாட்டு கொடுத்திருக்கிறோம். விவசாய கௌரவ நிதி விவசாய பெருமக்களுக்கு 6,000 ரூபாய், கடந்த 4 ஆண்டுகள்ல 6,209 கோடி ரூபாய். குழந்தைகளுடைய ஊட்டச்சத்தை உறுதி செய்யக்கூடிய போஷான் திட்டம் 2,796 கோடி ரூபாய். தமிழகத்தினுடைய சுகாதாரத்துறையை மேம்படுத்தக்கூடிய உட்கமைப்பு திட்டத்திற்கு 5,753 கோடி ரூபாய். தேசிய சமூக உதவி திட்டம், அதாவது நம்முடைய முதியோர்களுக்கு உதவித்தொகை 2,480 கோடி. ஜல்ஜீவன் திட்டம், வீடு வீட்டுக்கு பைப்பு மூலமாக குடிதண்ணீர் 5,899 கோடி ரூபாய். கிராமப்புற மோடி வீடு 3,087 கோடி ரூபாய். கிராமப்புற சாலை திட்டம் 1,464 கோடி ரூபாய்.
தமிழ்நாட்டில் இன்னைக்கு நடக்கக்கூடிய மத்திய அரசு செய்யக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை நேஷனல் ஹைவே இன்னைக்கு மட்டுங்க ஐயா 46,000 கோடி ரூபாய்க்கு வேலை நடந்து கொண்டிருக்கிறது. 46,000 கோடி ரூபாய் தமிழ்நாட்டில் இன்னைக்கு வேலை நடக்குது. அப்படி இருக்கும் பொழுது எந்த அர்த்தத்துல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நீங்க எங்களுக்கு நிதி கொடுக்கலங்கிறார். நாம் கொடுத்திருக்கக்கூடிய நிதி காங்கிரஸ் ஆட்சியை விட நேரடி நிதி 5 மடங்கு உயர்ந்திருக்கிறது. லட்சக்கணக்கான கோடி ரூபாய் திட்டங்கள் மூலமாக கொடுக்கிறோம். ஆமா, தமிழக அரசு கொடுக்கலீங்க, மோடி வீட்டுல கொடுக்கிறோம். 5 லட்சம் ரூபாய் காப்பீட்டுல கொடுக்கிறோம், விவசாயிகளுக்கு நேரடியாக கொடுக்கிறோம், முதியவர்களுக்கு ஊக்கத்தொகை கொடுக்கிறோம், சத்துணவு திட்டத்தில் கொடுக்கிறோம். நேரடியாக திட்டம் மூலமாக பணம் வருகிறது. கடந்த 4 ஆண்டுல மட்டும் தமிழகத்திற்கு 4.5 லட்சம் கோடி ரூபாய் மத்திய அரசு தமிழகத்திற்கு திட்டம் மூலமாக கொடுத்திருக்கிறார். தேசிய நெடுஞ்சாலை, விமானம், துறைமுகம் எல்லாம். அதனால் அன்பு சொந்தங்களே, தமிழகத்தின் மீது எப்பொழுதும் தனி பாசத்தில் இருக்கக்கூடிய பாரத பிரதமர் மோடி அவர்கள் எப்பொழுதும் தமிழ்நாட்டை உயர்த்தி பிடிப்பதற்கு தயாராக நிற்கக்கூடிய ஒரு மனிதர். எனக்கு அவரோட ஓரளவுக்கு தெரியுங்க ஐயா. இந்த கட்சியினுடைய தொண்டனாக அருகிலிருந்து அந்த மாமனிதனை பார்ப்பதற்கு ஒரு பெரும் பாக்கியம் எனக்கு. நிறைய இடத்துல பார்ப்பங்க ஐயா. தமிழக மக்களின் மீது உண்மையாலோ எந்த அளவுக்கு உணர்வு பூர்வமாக எங்கேயும் நான் பார்க்கலீங்க ஐயா. உள்ளத்திலிருந்து ஒரு உணர்ச்சி விதமாக நம்முடைய மக்களின் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை. மேடையின் மீது அமர்ந்திருப்பாங்க, பக்கத்துல பல முறை பார்த்திருப்பீங்க, மோடி ஐயா எங்கிட்ட ஏதோ பேசுவாங்க, நான் மோடி ஐயாட்ட கையை மறைச்சு பேசுவேன். அவர் கேட்கறதெல்லாம் பெண்களை பார்த்தாங்கன்னா முதல் கேள்வி என்ன கேட்பாருன்னா, பெண்கள் இத்தனை பேர் வந்திருக்கிறாங்களே, அவங்களுக்கு கழிப்பறை வசதி எல்லாம் பண்ணியிருக்கியான்னு கேட்பாரு. நான் சொல்லுவேன், பண்ணியிருக்கேன் சார், அங்க இருக்கு அப்படின்னு. தண்ணி வசதி அப்படிமா, தண்ணி எல்லாம் பண்ணியிருக்கிறோங்க ஐயா. வெயில் ரொம்ப அதிகமா இருக்கே, எப்படி இவங்கெல்லாம் இங்கிருந்து நடந்து போவாங்க, எப்படி வந்திருப்பாங்க இவங்கெல்லாம்? சார் இப்படி வந்திருப்பாங்க. எல்லாம் என்ன வேலை செய்வாங்க தோராயமா, எந்த ஊர்ல இருந்து வந்திருப்பாங்க, இவங்கெல்லாம் எந்த பகுதி? ஆர்வமாக மேடையிலிருந்து, குறிப்பாக நம்முடைய தாய்மார்கள் சகோதரிகள் அமர்ந்திருக்கும் பொழுது ஆர்வமா கேட்டு தெரிஞ்சுக்குவாரு. போன பிறகு சில நேரத்துல அவங்க கூட வந்திருக்கிற டீம் வெளியே போய் செக் பண்ணுவாங்க, போதுமான தண்ணீர் வசதி இருக்கிறதா, போதுமான கழிப்பறை வசதி இருக்கான்னு. எங்கேயாவது குற்றம் குறை இருந்தால் நேரடியாக டெல்லியிலிருந்து தொலைபேசி மூலமாக அழைத்து அதை சுட்டி காட்டுவார். ஒரு பிரதமர், ஒரு நாட்டினுடைய பிரதமர் ட்ரம்புக்கு நேரடியாக, ட்ரம்ப் சேர தூக்கி பின்னாடி போடுறார். அமெரிக்காவுக்கு போனா ட்ரம்ப சேர தூக்கிட்டு வர்றார், உட்காருங்க ஐயா. உலக நாடுகள் சிவப்பு கம்பளத்தை விரித்து அந்த மனிதனை வரவேற்பதற்காக கை கட்டி உலக நாடுகள் இருக்கிறார். இன்னைக்கு இந்தியால கட்டார் நாட்டினுடைய எமீர் இருக்கிறார், இஸ்லாமிய நாட்டினுடைய ஒரு மிக முக்கிய தலைவர். அந்த தலைவரை வரவேற்பதற்காக பிரதமர் மோடி அவர்களே விமான நிலையத்துக்கு போய் அந்த தலைவரை வரவேற்கிறார். விமான நிலையத்திற்கு போய் மோடி நிற்கிறார். காரணம், ஒரு இஸ்லாமிய நாட்டின் மீது எந்த அளவுக்கு நட்பான உணர்வு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வைத்திருக்கின்றார்கள் என்பதெல்லாம் சாட்சிங்க ஐயா.
இங்க இருக்கக்கூடிய அலப்பற பசங்க சொந்த ஊரை தாண்டினா அவங்க யாருன்னே மக்களுக்கு தெரியாது. சொந்த ஊரை தாண்டி நாலு அல்ல கையில வச்சுட்டு முன்னாடி அண்ணன் வர்றாரு அண்ணன் வர்றாருன்னு சொன்னா தான் அண்ணன் வர்றாருன்னே நாலு பேத்துக்கு தெரியும். இந்த அல்லக்கைக ஐயா, இப்ப நான் திமுக ஸ்டைலுக்கு மாறிட்டேன், தப்பா நினைச்சுக்காது. இந்த அல்லக்கைக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பார்த்து குற்றம் சுமத்துறாங்க.